கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை உபாகமம் 28வது அதிகாரம் 7வது வசனம். ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், 7 வழியாய் உனக்கு முன்பாக ஓடிப்போவார்கள். பிரியமானவர்களே, ஜனவரி மாதத்தில் நம்மை காத்து வழிநடத்திய கர்த்தர் பிப்ரவரி மாதத்திலும் நம்மை கண்மணியைப் போல காத்து வழி நடத்துவார். அவருக்கு கோடான கோடி நன்றிகளை செலுத்துவோம். இன்றைக்கும் கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தமாக சொல்லுகிற வார்த்தை, உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கும்படி ஒப்புக் கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், 7 வழியாய் உனக்கு முன்பாக ஓடிப்போவார்கள். உங்களுக்கு எதிராக வரும் சூழ்நிலைகளை, நபர்களை உங்கள் கண்கள் காணும்படியாக கர்த்தர் முறியடித்து போடுவார். ஒரு வழியாய் வந்தவர்கள் என்றால் உங்களுக்கு விரோதமாக ஒன்று கூடி செயல்படுகிற நபர்களாய் இருக்கலாம், அல்லது பல்வேறு பிரச்சனைகள் ஒரே நேரத்தில் வருவதாக இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் கர்த்தர் மேல் விசுவாசத்துடன் இந்த வாக்குத்தத்த வார்த்தையை பிடித்து கொள்ளுங்கள். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும்போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்களெல்லாம் உன்மேல் வந்து பலிக்கும் என்று சொல்லி இந்த வார்த்தையையும் ஆண்டவர் கொடுக்கிறார். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையை சற்று ஆராய்ந்து பார்ப்போம். கிறிஸ்துவல்லாத காரியங்களை எடுத்து போடுவோம். ஆண்டவரின் சத்தத்தை அனுதினமும் கேட்கிற அனுபவத்தை பெறுவோம். சாத்தான் கொண்டு வருகிற பிரச்சனைகள், போராட்டங்கள் அனைத்தையும் உங்கள் கண்களுக்கு முன்பாக சிதறுண்டு போகும்படியாக கர்த்தர் செய்வார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் எங்களுக்கு எதிராக வரும் சூழ்நிலையை இயேசுவின் நாமத்தால் கடிந்து கொள்கிறோம். ஒரு வழியாய் வரும் பிரச்சனைகளை 7 வழியாக சிதறடிக்க உம்மால் மட்டுமே கூடும். இதுவரை நாங்கள் செய்த காரியங்களில் ஏதேனும் கிறிஸ்துவுக்கு சித்தமல்லாத காரியங்கள் இருந்தால் இரக்கம் பாராட்டி மன்னியுங்க. கடன் பிரச்சனைகள், பிஸ்னஸில் இருக்கும் நஷ்டங்கள் நீங்கி போகட்டும். புதிய வழிவாசல்களை திறந்து கொடுங்க. குடும்பத்தில் கணவனுக்கும் மனைவிக்கும் இருக்கும் பிரிவினைகளை எடுத்து போடுங்க. ஒரு மனதின் ஆவியை ஊற்றுங்க. பிள்ளைகளுக்கு எதிராய் வரும் போராட்டங்களில் உங்கள் இரத்த கோட்டைக்குள் மூடி மறைத்து பாதுகாத்து கொள்ளுங்க. வியாதியில் கஷ்டப்படும் நபர்களுக்காக ஜெபிக்கிறோம். பூரண சுகம், பூரண விடுதலையை கொடுங்க. உடன் பிறந்தவர்கள் மூலம் சொத்து பிரச்சனைகளை சந்திக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். சுமூகமான முடிவு கிடைக்கட்டும். வேலை கிடைப்பதற்காக ஜெபிக்கிற நபர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நல்ல வேலையை கொடுத்து ஆசீர்வதிங்க.
திருமண காரியங்களில் இருக்கும் தடைகளெல்லாம் நீங்கி போகட்டும். குழந்தை பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதிங்க. இந்த ஆசீர்வாதமான வார்த்தையை சுதந்திரித்து கொள்ள எங்களை முற்றிலுமாக தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.